Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தீபாவளி ரெசிபி பலகாரம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைங்க. இந்த நல்ல நாளில் என்னுடைய அன்பான சப்ஸ்கிரைபர் வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த முப்பெரும் தேவியரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டுகிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த ரெசிபி வந்து பிகினர்ஸும் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூடங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ராகி மாவு வச்சு கார சேவ் செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு ஒரு ஸ்பூன். காராச்சேவுக்கு வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்திட்டேங்க. இதுக்கு வந்து வேறு எள்ளு, ஜீரகம் இதெல்லாம் போட்டோம்னா டேஸ்ட் வேறு மாதிரி கொடுத்துரும். நம்ம முறுக்கெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த முறுக்கு டேஸ்ட்டு கொடுத்துரும். அதனால் இது மட்டும் நீங்கள் சேர்த்துனீங்கனாலே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா கூட டக்குன்னு வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கலந்துட்டோம், இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து உருக்கி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சூடான எண்ணெய் வந்து ஒரு அரைக்கரண்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க.
நல்லா சேர்ந்து வர வரைக்கும் தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இப்படி கை வச்சோம்னா இந்த மாதிரி சாஃப்டாக உள்ளே போகணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து காராச்சேவு வந்து நல்ல ஒரு பதமாக இருக்கும். இருக்கட்டும். நம்ம வந்து முறுக்கு பொடியை எடுத்துகிட்டு இதில் எல்லாம் ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு காராச்சேவு மாதிரியே வருங்க. காராச்சேவு தட்டு தான். இதுக்கும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டோங்க. இதுலேயும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். மாவு வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் உருட்டி நம்ம முறுக்கு பிடியில் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கால் கிலோ கடலை மாவு, கால் கிலோ அரிசி மாவு, கால் கிலோ ராகி மாவு போட்டு செய்யலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். மாவு சேர்த்திட்டேங்க. நம்மளுக்கு எண்ணெய் சூடானதையும் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுங்க. நம்ம அப்படியே எண்ணெயிலேயே பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தானே கட் ஆகிக்கும். இப்படி சும்மா ஒரு உதற உதறி விட்டிங்கனாலே இந்த மாதிரி கட் ஆகிக்குங்க. அவ்வளோதாங்க. போட்ட உடனே திருப்ப வேண்டாங்க. கொஞ்சம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெந்து அப்படியே மேலே வருது பார்த்தீங்களா. இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வேகட்டுங்க. நம்மளுக்கு இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா குறைஞ்சி வரணும். வேகட்டும். பாருங்க, எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்து இனி ஒரு பேட்சும் சுற்றிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். திருப்பி விட்டுக்கலாங்க. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதும் போட்டு எடுத்துக்கலாங்க. காராச்சேவு வந்து நல்லா சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறது மட்டும் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. மேலாப்பில் கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுருந்தேங்க, செத்திக்கலாம். இதுவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. ராகி மாவை வச்சு டக்குன்னு ஒரு ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணிட்டேங்க. இது வந்து நீங்கள் வந்து தீபாவளிக்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Thanks for வாட்சிங்.